Hello friends, welcome to ThamilSakthi YouTube channel. இன்னைக்கு பார்க்க போகிற ஆன்மீக தகவல் முக்கியமான தகவல். அது என்னன்னு வீடியோவில் நீங்கள் பார்த்து ஒரு சிலர் கெஸ் பண்ணியிருப்பீங்க, கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? மருதாணி செடியை பற்றின ஒரு சில விஷயங்கள் தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மருதாணி செடியை பற்றி சில விஷயங்கள் தான் நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து மருதாணி செடியோட விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டே போகலாம். வரலாறு பெருசாக இருக்கும். நீங்கள் கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள். இதை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறணும்னு நினைக்கிறவங்க கூகுளில் டைப் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். இந்த மருதாணி செடிக்கு வந்து இன்னொரு பெயர் வந்து மருதவாசினி அப்படின்றத நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் உண்மையான பேரும் கூட. அதோட பேர் மருவி மருவி நம்ம வந்து மருதாணி அப்படின்னு சொல்லி வச்சு நம்ம கூப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த மருதாணி செடின்னு சொல்லக்கூடிய மருதவாசினி செடி வந்து ஒரு பெரிய வரமே வாங்கி வச்சிருக்கு. அது யாருக்கிட்ட வாங்கியிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம யமதர்மராஜா கிட்ட தான் அந்த மருதவாசினி செடி வந்து ஒரு பெரிய வரம் வாங்கியிருக்கு. அது என்ன வரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோட இலைய பறித்து யாரெல்லாம் கைகளில் வைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னோட வாசனை அந்த ஒரு 6 நாட்கள் கண்டிப்பாக இருக்கும். மருதாணியோட வாசனை வந்து நம்ம கைகளில் வச்ச 6 நாட்கள் வரைக்குமே இருக்கும். அந்த 6 நாட்களுக்கு யமதர்மன் வந்து அவங்களுக்கு உயிரை பறிக்கக்கூடிய நாளாக வந்தாலும் கூட உயிரை பறித்து எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வரத்தை வாங்கியிருக்கிறாங்க. அதன்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லி வரமும் அளிச்சிருக்காங்க யமதர்மராஜா. இந்த மருதவாசினிக்கு அப்படி ஒரு வரம் வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதனாலேயே வந்து நிறைய பேர் தெரிஞ்சவங்க வந்து மருதாணியை வந்து கையில் அழியாம வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதனால இறப்பு தள்ளி போய்கொண்டே இருக்கும். அப்படி ஒரு வரத்தை பெற்றது தான் இந்த மருதாணி செடி. இந்த மருதாணி செடி வந்து எல்லோருக்குமே நல்ல பயன்களை தான் அளிச்சுக்கிட்டு இருக்கே தவிர எந்த ஒரு கெட்ட செயலுமே இதை வந்து மருதாணி செடி வீட்டில் வைக்கிறதுனாலயோ நம்ம கைகளில் அரைச்சி வைக்கிறதுனாலயோ எந்த ஒரு தீமையுமே கிடையாது. மருதாணி வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாகவே ஆகுது. இதனால வந்து நம்மளுக்கு வந்து சகல நோய்களும் தீரும் அப்படின்றத ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லி தான் இருக்கிறாங்க. நிறைய நோய் குணமாகுது. முக்கியமாக வந்து மனநோய் வந்து குணமாகுது. வீட்டில் இந்த செடி வைக்கிறதுனாலும் சரி, கையில் வச்சாலும் சரி, நம்மளோட வீடும் நம்மளோட மனமுமே வந்து பாசிட்டிவிட்டியை அதிகரிக்குது. நம்ம வீட்டில் இந்த மருதாணி செடி வைக்கிறதுனால இப்போ ஒரு சிலருக்கு வாடகை வீட்டில் இருந்து காலி பண்ணி போக முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அந்த வீட்டில் வாஸ்து குறைபாடு இருந்தால் இந்த மருதாணி செடியை நம்ம வைக்கும்போது அந்த வாஸ்து குறைபாடு கூட நிவர்த்தி ஆகுது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நிரூபணமும் செஞ்சுருக்காங்க. இதை நம்ம வந்து எல்லாருமே வந்து வீட்டு முன்னாடி நம்ம இந்த மருதாணி செடியை சிறிய அளவிலும் கூட நம்ம சின்ன சின்ன செடிகளாக வந்து சின்ன தொட்டியில் வச்சு நம்ம வளர்க்கலாம். இந்த மருதாணி செடி வைக்கிறதுனால நம்மளோட வீடே வந்து அதிகம் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் நல்ல பாசிட்டிவிட்டியாகவே உணருது இந்த மருதாணி செடி. இந்த மருதாணி செடியில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே நம்மளுக்கு பயன்படுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி இலையை வந்து நம்ம கைகளில் வச்சு பயன்படுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தலையில் வந்து தேய்க்கிறதுனால நம்மளோட இளநரை போகுது, பொடுகு தொல்லை நீங்குது, இந்த சொறி சிரங்கெல்லாம் கூட சரியாகுது இந்த மருதாணி இலையினால. அதோட பூக்கள் வந்து நிறையா பேர் வந்து பெரியவங்களிருந்து சிறியவர்கள் வரைக்குமே வந்து ஒரு சிலர் வந்து தூக்கமின்மை இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த தூக்கமின்மை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த மருதாணி பூக்களை சேகரித்து தலைக்கு அடியில், தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கும்போது இந்த தூக்கமின்மைன்றது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுதுன்றது நிரூபணமாயிருக்கு. அதோட இந்த மருதாணியோட காய், அந்த காயை எடுத்து காயை வச்சு நம்ம உலர்த்தி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு தினமும் நம்ம சாமி அறையில் தூபம் போடும்போது இதை சேர்த்தோம்னாலே அவ்வளவு வாசனையாக இருக்கும் இந்த மருதாணியோட காய். அந்த மருதாணியோட குச்சிகள்னு பார்த்தீங்கன்னா மாந்திரிக ரீதியாகவும் நம்மளுக்கு செயல்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மருதாணி குச்சியை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு பீரோவில் பணம் வைக்கிற இடத்துல இந்த மருதாணி குச்சியை வச்சு நம்ம வந்து வணங்கி வந்தோம்னாக்க நம்ம வீட்டில் பணப்பிரச்சனையே இல்லாமல் பண கஷ்டம் நீங்கி நம்மளோட செல்வ வளம் அதிகரிக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.